பாருங்க, பூஜா ஃபேமிலியோடு வந்துட்டா காலையிலே. பாருங்க, குட்டி பூஜா. பூஜா அங்கே பாருங்க, எல்லாரும் வந்தாச்சு காலையிலே. எல்லாம் பால் சாப்பிட்றாங்க, ஓடுறாங்க பாருங்க, எல்லாம் பால் குடிக்கிறாங்க. என்ன பூஜா, என்ன காலைல வந்தாச்சு? இங்கே பாருங்க, சுஜாவை பாருங்க, கோவக்காரி சுஜா. இப்போ பாருங்க எப்படி கோவப்படுறா பாருங்க. இப்போ உஷ், எப்படி இந்தா அம்மா, பார்த்தீங்களா எப்படி கோவக்காரி. ஏய் என்ன, ஏய் என்ன, நீயா நானான்னு பார்த்துருவோம் வா. எப்படி கோவம், சரியான கோவம் சுஜாவுக்கு. அங்கே பாருங்க, பூஜா மாதிரியே ஒன்று இருக்குது, அது அமைதி. எல்லா பிள்ளைங்களும் அமைதியான பிள்ளைங்க தான். இந்த ஒன்று தான் தும்பு பிடிச்சது. இது பாருங்க, பாவமாக உட்காந்துருக்கா பாருங்க பூஜா. பூஜா, ஏ பூஜா, பூஜா, பூஜா அங்கே பாரு. அது ஏதோ பாவம் சோகமாக உட்காந்துருக்கு. அங்கே பாருங்க, ஐயோ போஸ் கொடுக்குறது பாருங்க, கருவாப்பைய போஸை பாருங்க. ஏய் கண்ணில் கத்தால குத்திருச்சிங்க பாவம், போஸ் கொடுக்குது. ஏய் இங்கே பாரு மேடம், எல்லாரும் போஸ் கொடுக்குறாங்க. ஏய் இங்கே பாரு, இவளுக்கு ஒரு பேர் வைக்கணும், செம்பருத்தி. பாரு செம்பருத்தி, இவ பேர் செம்பருத்தி. இங்கே பாருங்க, ஏய் குட்டி புள்ளி தான் அழகாக போஸ் கொடுக்காரியா. இங்க பாருங்க, நான் போகிற பாருங்க, நடக்க கூட முடியாது. ஆனால் சரியான கோவக்காரிமாவா. ஐயோ போஸ் கொடுத்தது நான் அவுட்டவே இல்லைங்க. ஐயோ போதும்டா, பாலை குடி. போஸோ போஸு, இப்போ பாலை குடிங்க, பாலை குடிங்க. பூஜா, ஏ பூஜா, பூஜா என்னவோ சோகமாக இருக்கா. கருவேப்பைய வரான் புலிக்குட்டி. சரி சரி, பால் குடிங்க, பால் குடிங்க.